வணக்கம். 5 தடவை ட்ராஃபி வின் பண்ண ஒரு ஐபிஎல் ஃப்ரான்ச்சைசி அப்படின்னா வந்து மும்பை இந்தியன்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ சச்சின் டெண்டுல்கர், அதுக்கப்புறம் வந்து ரோஹித் சர்மா லீட் பண்ணி 5 தடவை ட்ராஃபி வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கேப்டனாக வந்து மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா இருந்திருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. இப்போ எல்லாருக்குமே தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸில் வந்து ஒரு ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சேஞ்ச் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஹர்திக் பாண்டியாவை குஜராத் டைட்டன்ஸில் இருந்து ரிலீவ் பண்ண சொல்லி மறுபடியும் வந்து அவரை மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஆக்கிட்டாங்க. அதாவது ரோஹித் வந்து அவரோட கரியர் வந்து இன்னும் முடியல, அவர் இன்னும் ரிட்டையர்மெண்ட்லாம் எதுவுமே அனௌன்ஸ் பண்ணலை. ரோஹித் தான் இந்தியா கேப்டனாகவும் இருக்கார். அப்படி இருக்கிற டைம்லேயே வந்து ஹர்திக் வந்து வாண்டடாக மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட்டே கூப்பிட்டு கேப்டன் ஆக்கியிருக்காங்க. இதே ஹர்திக் பாண்டியாவை வந்து மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட்டை விட்டு வெளியே அனுப்புனதும் வந்து மும்பை இந்தியன்ஸ் தான். மறுபடியும் அவங்களே கூப்பிட்டு கேப்டனும் ஆக்கியிருக்காங்க. ஸோ ஹர்திக் பாண்டியா எல்லாருக்கும் தெரியும், குஜராத் டைட்டன்ஸ்க்கு வந்து கேப்டனாக இருந்தார். ஒரு லாஸ்ட் இயருக்கு முந்தின வருஷம் தான் வந்து குஜராத் டைட்டன்ஸ் டீம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஐபிஎல்லுக்கு வந்தாங்க. வந்த சீசன் ஃபஸ்ட்டு சீசன்லேயே வந்து ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்தாரு Hardik Pandya. Second season last இயரில் வந்து பார்த்திங்கன்னா ரன்னரை போனாங்க. ஸோ ஹர்திக் பாண்டியா வந்து அவரோட வளர்ச்சி, கேப்டன்ஷிப்பாக அவரோட வளர்ச்சி வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி தான். ஏன்னா ஃபஸ்ட்டு சீசன்லேயே ஒரு டீமை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லீட் பண்ணி ட்ராஃபி வின் பண்ணுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அதுவும் இல்லாமல் குஜராத்தோட ஹர்திக் பாண்டியா வந்து குஜராத் தான். ஸோ அவருக்கு வந்து அந்த ஃபேன் பேஸ் சப்போர்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ எல்லாருக்குமே தெரியும், இப்போ வந்து கேப்டன் வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு ஹர்திக் பாண்டியா தான் இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி என்னென்ன நடந்துச்சு அப்படின்னா, மும்பை இந்தியன்ஸ் வந்து வாண்டடாக குஜராத் டைட்டன்ஸ் கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய தொகை கொடுத்து ஹர்திக் பாண்டியா வந்து ரிலீவ் பண்ணுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதாகவும், ஹர்திக் பாண்டியா வந்து எனக்கு நீங்கள் கேப்டன்ஷிப் கொடுத்தா தான் நான் மறுபடியும் உங்கள் டீமுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி ஹர்திக் பாண்டியா டிமாண்ட் வச்சார் அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஹர்திக் பாண்டியா வச்ச டிமாண்டில் வந்து எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஏன்னா ஒரு புது டீமுக்கு கேப்டன்ஷிப் பண்ணி ட்ராஃபி வாங்கி கொடுத்த ஒருத்தரை நீங்கள் வந்து எங்கள் டீமுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக நான் கேப்டனாக தான் வருவேன் அப்படின்னு ஹர்திக் பாண்டியா கேட்குறதுல எந்த ஒரு தப்புமே வந்து கிடையாது. மும்பை மேனேஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். ஏன்னா ரோஹித் சர்மா வந்து இன்னும் இருக்கார், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காரு, இந்தியன் டீம் கேப்டனும் அவர் தான். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட எந்த டிஸ்கஷனுமே நம்ம பண்ணாமல் ஹர்திக் பாண்டியாவை நம்ம கேப்டன் ஆக்கலாமா அப்படின்றத அவங்க கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கணும். ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஃப்யூச்சரை மைண்டில் வச்சு தான் வந்து ஹர்திக் பாண்டியாவை கேப்டன் ஆகிறதுக்காக கூப்பிட்டோம். ஸோ ரோஹித் சர்மா வந்து இன்னும் எப்படியும் ஒரு 2 வருஷத்தில் ரிட்டையர்ட் ஆயிடுவார். ஸோ எங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் தான் முக்கியம். ஃப்யூச்சர் மும்பை இந்தியன்ஸை வந்து யார் லீட் பண்ணணும் அப்படின்னா ஹர்திக் பாண்டியா தான் அது கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லி அவரை சூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு அந்த ஹர்திக் பாண்டியா வெளியே விட்டீங்க? ஸோ இதே ஹர்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து வெளியே விடும்போதுமே எல்லாருக்கும் இருந்த கொஸ்டின் வந்து அதுதான். ரோஹித் சர்மாவுக்கு ஏஜ் ஆயிருச்சு, அவர் ரிட்டையர் ஆயிடுவார் 2 வருஷத்தில், அதுக்கப்புறம் டீமை யார் லீட் பண்ண போகிறா, ஹர்திக் பாண்டியா நீங்கள் வெளியே அனுப்பிட்டீங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருந்தது. ஸோ இது வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து ரோஹித் சர்மா, குறிப்பாக ரோஹித் சர்மாவோட ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு.
ரோஹித் சர்மாவோட ரசிகர்கள் மத்தியிலாம் பார்த்தீங்கன்னா குஜராத் ஃபேன்ஸுமே வந்து ஹர்திக் பாண்டியா மேலே பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியாவோட சொந்த ஊர் குஜராத். அந்த கேப்டன்ஷிப்லேருந்து அவர் வெளியே வந்து மறுபடியும் மும்பைக்கு போனது குஜராத்தில் இருக்கிற யாருக்குமே வந்து பிடிக்கல. இதுக்கு என்ன நடந்தது அப்படின்னா, குஜராத்துக்கும் மும்பைக்கு நடந்த மேட்ச்சில் வந்து ஹர்திக் பாண்டியாவை எந்த அளவுக்கு கிரவுண்டில் வந்து எல்லாரும் அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தை போட்டு பூன்னு கத்தி இந்த மாதிரிலாம் நிறைய விதத்தில் ஹர்திக் பாண்டியா வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டாங்க. ஹர்திக் பாண்டியாவை மட்டும்தான் அசிங்கப்படுத்தினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹர்திக் பாண்டியா, ஹர்திக் பாண்டியா ஒய்ஃபு, மும்பை இந்தியன்ஸோட நீட்டா அம்பானி எல்லாரையுமே வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க ரசிகர்கள். இந்த ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து 3 மேட்ச் விளையாடி இருக்காங்க. 3 மேட்சுமே வந்து கண்டினியூஸாக தோத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா கேப்டன்சியில் இருக்கும்போது கண்டினியூஸாக 6 மேட்ச் தோத்த ஹிஸ்ட்ரிலாம் இருக்குது. அப்போலாம் இல்லாத ஒரு எதிர்ப்பு வந்து மும்பை இந்தியன்ஸுக்கு இப்போ ஏன் புதுசாக ஒரு எதிர்ப்பு ஆகுது அப்படின்னா, ஸோ இந்த கேப்டன்ஷிப் சேஞ்சு தான். ஸோ இது வந்து ரோஹித் சர்மாவே வந்து பர்சனலாக இதுக்கு ரியாக்ட் பண்ணலைனாலும் ரோஹித் சர்மா ஒய்ஃப் வந்து இதுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் தரப்புலேருந்து எந்த போஸ்ட்டு போட்டாலும் அதை லைக் பண்ணுறதா இருக்கட்டும், அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் தரப்புலேருந்து போடக்கூடிய எந்த ஒரு போஸ்ட்டையுமே வந்து இவங்க கண்டுக்காமல் அப்படியே விடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறையா இது வந்து போயிட்டுருக்கு. இதுக்கு இடையில வந்து ரோஹித் சர்மா நெக்ஸ்ட் சீசனில் வந்து சென்னை போக போகிறாரு, ஆர்சிபி போக போகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சர்ச்சைகளுக்கு மத்தியில் மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட் வந்து லாஸ்ட் மேட்ச் முடிஞ்ச உடனே ஒரு ரோஹித் சர்மா கிட்ட மறுபடியும் நீங்கள் கேப்டன்ஷிப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு ரோஹித் சர்மா வந்து இல்லை, என்னால் பண்ண முடியாது, இந்த சீசன் மட்டும் நான் உங்களுக்காக விளையாடுறேன், அதுக்கப்புறம் நான் வந்து வெளியே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காரு. ஸோ மறுபடியும் வந்து ஹர்திக் பாண்டியா தான் கேப்டனை கண்டினியூ பண்ண போகிறாரு. ரோஹித் சர்மா இப்படி சொன்னதுக்கப்புறம் ஆல்ரெடி அவங்க ஒய்ஃப் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் பேஜ்லாம் வந்து லைக் பண்ணிட்டு இருக்காங்க. மீன் டைம் வந்து டோனி வந்து கேப்டன்சி விட்டு போயிட்டாரு, அவரும் நெக்ஸ்ட் சீசன் வந்து விளையாட மாட்டார். ஸோ கண்டிப்பாக ரோஹித் சர்மா வந்து சென்னை தான் போக போகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் தரப்புல இருந்தோ இல்லை ரோஹித் சர்மா தரப்புல இருந்தோ எந்த ஒரு விஷயமே வந்து நடக்கலை. இதில் ஹர்திக் பாண்டியா மேலே கோவப்பட்டு எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா ஹர்திக் பாண்டியா வந்து இந்தியா டீமை விட்டுட்டு பாகிஸ்தான் டீமுக்காக அதிகமாக காசு கொடுத்து விளையாடல. இது வந்து ஒரு கிளப் மேட்ச். எந்த கிளப்பில் அதிகமாக காசு கொடுக்குறாங்களோ அந்த கிளப்புக்காக தான் விளையாடுவாங்க. ஹர்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸில் இருந்தார். மும்பை இந்தியன்ஸ் அவரை வெளியே அமிச்சாங்க. அவர் வந்து குஜராத் டைட்டன்ஸ்க்கு போனார், அங்கே கேப்டன் ஆனார், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். மறுபடியும் மும்பை இந்தியன்ஸ் வந்து அதிகமான விலை கொடுத்து அவரை கூப்பிட்டாங்க. ஹர்திக் பாண்டியா ஒரு டிமாண்ட் வச்சார், என்ன கேப்டன் ஆக்குங்கன்னா அந்த டிமாண்டுக்கு ஓகே சொன்னாங்க. ஹர்திக் பாண்டியா அங்கே போயிட்டார். குஜராத் ரசிகர்களுக்கு என்ன கோவம்னா, நீ வந்து சொந்த ஊருக்காரனாக இருந்துட்டு எப்படி நன்றியை மறந்து மும்பைக்கு மறுபடியும் போன ஒன்று. ரோஹித் சர்மாவோட ஃபேன்ஸுக்கு என்ன கோவம்னா, என் தலைவன் வந்து இன்னும் ஃபீல்டில் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்கான், அவனை விட்டுட்டு நீ எப்படி ஹர்திக் பாண்டியா கேப்டன்ஷிப் கொடுக்கலாம், பாரு நீ கொடுத்ததுலேருந்து 3 மேட்ச் அவங்க தோற்றுக்கிட்டாங்க. ஸோ 11 பேர் அந்த டீமில் இருக்காங்கன்னா 11 பேருக்குமே சுத்தமாக அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லையா. இதுதான் வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கிற நியூஸ். ஒரு டீம் அப்படின்னா, ஒரு டீம் கேம் அப்படின்னா 11 பேருமே பெர்ஃபார்ம் பண்ணணும், அப்படி தான் அப்போ தான் வந்து வின் பண்ண முடியும். ஹர்திக் பாண்டியா, இஷான் கிஷன்லாம் ஒரு பக்கம், ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், அப்புறம் கொஞ்சம் சீனியர் பிளேயர்ஸ்லாம் ஒரு பக்கம். இப்படி இருக்க batting coach, bowling coach Hardik Pandya இவங்களுக்குமே வந்து ஒரு பெரிய அளவில் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ரீசெண்டாக வந்து மலிங்காவுக்கும் ஹர்திக் பாண்டியாவுக்கும் ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்தது ஒரு மேட்ச் முடிஞ்ச உடனே. அது எல்லாமே வந்து நம்ம பார்த்துருப்போம். இதுக்கு வந்து ஆக்ரோஷமாக வந்து ரோஹித் சர்மா ரசிகர்களாக இருக்கட்டும், கிரிக்கெட் ரசிகர்களாக இருக்கட்டும், ரொம்ப ஆக்ரோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், விராட் கோலி வேர்ல்டு கப் அடிக்கலைன்னு சொல்லி கேப்டன்ஷிப்லேருந்து வாண்டடாக அவரை வந்து நான் கேப்டன்ஷிப் விட்டு விலக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்க சொன்னாங்க பிசிசிஐலேருந்து. அப்போது அந்த கேப்டன்ஷிப் யாருக்கு போச்சு? ரோஹித் சர்மாவுக்கு போச்சு. ஸோ அப்போது விராட் கோலிக்கு என்ன நடந்ததோ அது வந்து இப்போ ரோஹித் சர்மாவுக்கு நடந்துட்டு இருக்கு. இப்படி தான் நடக்கும், இதுதான் வந்து ரியல். இப்போ வந்து ரோஹித் சர்மா இந்தியாவில் கேப்டனாக இருக்காரு, இந்த வேர்ல்டு கப் அடிச்சு கொடுக்கல. விராட் கோலி வேர்ல்டு கப் அடிக்கலன்னு சொல்லி கேப்டன்ஷிப்லேருந்து இறங்க சொன்னாங்க. ரோஹித் சர்மாவும் வேர்ல்டு கப் அடிக்கல. ஸோ அடுத்தது வந்து ரோஹித் சர்மாவை கேப்டன்ஷிப் போட்டு இறங்க சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியாவுக்கு தான் மறுபடியும் கொடுத்தாகணும். ஏன்னா வேறு யாரும் தரமான ஒரு பிளேயர் வந்து லீட் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ இதுதான் வந்து கிரிக்கெட்டு. இங்கே வந்து யாருக்கு திறமை இருக்கோ, யார் அந்த டைமில் வந்து பீக்காக இருக்காங்களோ, யாரை வந்து அவங்களுக்கு கேப்டனாக வைக்கணும்னு மேனேஜ்மெண்ட்டோ பிசிசிஐ முடிவு பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து கேப்டனாக வைப்பாங்க. நீங்கள் வந்து ஹர்திக் பாண்டியாவையோ அவரோட ஒய்ஃபையோ வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி கிரவுண்டில் நடந்தோ அவர் அசிங்கமான வார்த்தைகள்லாம் பேசியோ வந்து இதை எந்த விதத்துலையுமே வந்து சரி பண்ண முடியாது. உங்களோட கோவத்தை நீங்கள் வெளிக்காட்டணும் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் மேனேஜ்மெண்ட் மேலே தான் நீங்கள் வெளிக்காட்டணும். அவங்க தான் வந்து காரணம். ஒரு மேனேஜ்மெண்ட்னா அவங்க என்ன பண்ணியிருக்கணும், ஒரு கேப்டன் ரோஹித் சர்மா இருக்கார், அவரை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணியிருக்கணும். இந்த பாருங்கள், நாங்கள் வந்து ஃப்யூச்சருக்கு பிளான் பண்ணுறோம், ஸோ வந்து நாங்கள் ஹர்திக் பாண்டியா வந்து கேப்டனாக போட்டுறோம், நீங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்கஷனுமே நடக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ரோஹித் சர்மா ஒய்ஃபோட ட்வீட்ஸ் அவங்க லைக் பண்ணுறது இதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. மும்பை இந்தியன்ஸோட மேனேஜ்மெண்ட் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணியும் இந்த டீமுக்குள்ளே ஒரு யூனிட்டி வந்து கொண்டு வர முடியல. அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலையில் மும்பை இந்தியன்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து லேட்டஸ்ட்டாக கிடச்சிருக்கிற ஒரு நியூஸ். என்னதான் இருந்தாலும் ரோஹித் சர்மா வந்து உங்கள் ஃப்ரான்ச்சைஸுக்காக 5 தடவை ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்துருக்காரு. சிஎஸ்கே வெர்சஸ் மும்பை அப்படின்ற ஒரு காம்படிஷன் வந்து இந்த அளவுக்கு ஒரு ஹெவியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அந்த சைடில் வந்து தோனி, இந்த சைடு வந்து ரோஹித் சர்மா. அதை வந்து நீங்கள் எந்த விதத்துலையுமே மறுக்க முடியாது. ரோஹித் சர்மான்ற ஒருத்தர் இல்லை அப்படின்னா அந்த மும்பை இந்தியன்ஸ்ன்ற டீம் வந்து இந்த டெல்லி கேபிட்டல்ஸ், கேகேஆர் அந்த மாதிரி நார்மலான ஒரு டீமாக தான் இருந்திருக்கும். இப்போ ஆர்சிபிக்கு ஒரு கோலி, சென்னைக்கு ஒரு டோனி, அதே மாதிரி மும்பைக்கு வந்து ஒரு ரோஹித், அவ்வளோதான். இதுதான் வந்து இவ்வளோ நாளாக இருந்துட்டு இருக்குது. நீங்கள் வந்து இவ்வளோ இப்படி ஒருத்தர் ஒரு சாம்பியன் கிட்ட நீங்கள் வந்து அவரோட எந்த ஒரு கருத்துமே கேட்காம இப்படி சடனாக வந்து நாங்கள் ஃப்யூச்சருக்கு பிளான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணுறதை வந்து அவங்களோட ரசிகர்களால் வந்து அது யாரோட ரசிகர்களாக இருந்தாலுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. So end of the day இது வந்து ஒரு கேம். இதை வந்து நம்ம ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும். இன்றைக்கி மேலே இருக்கிறவங்க நாளைக்கு கீழே இருப்பாங்க, நாளைக்கு கீழே இருக்கிறவங்க நாளைக்கு மேலே போக போகிறாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. ஸோ இது வரைக்குமே வந்து அப்படி தான் நடந்திருக்கு. ஸோ ஷேவாக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும், கம்பீருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும், டோனி ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு ஃபேர்வெல் மேட்ச் கூட வைக்கல, என்ன நடந்ததுன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் எல்லாமே கிரிக்கெட் அப்படி தான் இருக்கும். உங்களுக்கு இன்னொருத்தர் மேலே இருக்கிற ஒரு கோவத்துக்காக ஹர்திக் பாண்டியா மேலே அந்த கோவத்தை நீங்கள் வெளிக்காட்டி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஹர்திக் பாண்டியா வந்து ஒரு இந்தியன் கிரிக்கெட் பிளேயர். எத்தனை மேட்சை வந்து ஒரு சிங்கிள் ஹேண்டடாக ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் டக் அவுட் ஆன மேட்ச்லலாம் வந்து இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சில் கொஞ்சம் கௌரவத்தை காப்பாற்றுற மாதிரி ரன் அடிச்சு கொடுத்ததே வந்து ஹர்திக் பாண்டியாவும் ஜடேஜாவும் தான். ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து இந்தியன் டீமுக்காக ஹர்திக் பாண்டியா நிறையா அவரோட உழைப்பு வந்து போட்டிருக்காரு. இன்னும் ஃபியூச்சரில் வந்து அவர் தான் இந்தியன் டீம் வந்து லீட் பண்ண போகிறாரு. இந்த மாதிரி நெகட்டிவிட்டி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் விட்டுருங்க. டீம் எப்படி இருக்கணும், டீமோட கட்டமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து மேனேஜ்மெண்ட்டோட டிசிஷன். அவங்க என்ன எடுக்கிறாங்களோ அதுதான் வந்து டீம். பிடிக்காதவங்க வந்து அதை விட்டு கண்டிப்பாக விலக போகிறாங்க. ஸோ ரோஹித் சர்மா வந்து அடுத்து சிஎஸ்கே போக போகிறாரா, ஆர்சிபி போக போகிறாரா அப்படின்றது தெரியல. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரோஹித் சர்மா வந்து ஆர்சிபி போனால் நல்லா இருக்குமா, இல்லை சிஎஸ்கே போனால் நல்லா இருக்குமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.